குட் மார்னிங் மக்களே. என்ன மாதிரி யார் காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சு கோலம் போடுறீங்களோ அவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே உங்கள் பேரையும் அனுப்புங்க. அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்கிறேன் நான் கண்டிப்பாக. வாங்க இன்னைக்கு வீடியோவில் போகலாம். பார்த்து பார்த்து கண்கள் பூற்றிருப்பேன் நீ வருவாயென, பூற்று பூற்று புன்னகை சேர்த்து வைப்பேன் நீ வருவாயென, தென்னலாக நீ வருவாயோ காற்றாக வருவாயோ. கோலம் போட்டாச்சு. இப்போ போய் காப்பி போடணும். ஒரு காப்பி போட்டு தராளா எங்கள் அத்தை? ஒன்றும் பண்ண மாட்டா. ஹலோ அத்தே, காலையிலேயே எங்கே ஜாலியாக போயிட்டு வரீங்க?
ஏய் கண்ணாடி, வாய் பேசாம போய் டீயை போடு. ஏய், உனக்கு மட்டும் என்னடி வெள்ளையா இருக்கு, எனக்கு மட்டும் டீ போட்டியா? நீ என்னடி கலந்து குடிக்கிற?
அத்தே, நான் ஹார்லிக்ஸ் குடிக்கிறேன். ஹெல்த்தியாக இருக்க வேணாவா? டெய்லி நான் தானே இவ்வளோ வேலை செய்கிறேன்.
இந்த காப்பி எனக்கு ஒன்றும் வேணாம், போய் ஹார்லிக்ஸ் கலந்து எடுத்துன்னு வா எனக்கும்.
ஹார்லிக்ஸு கொஞ்சம் தான் இருந்துச்சு, காலி. நாளைக்கு வேணால் வாங்கி போட்டு தரேன். இன்றைக்கி காப்பியை குடிங்க. திருக்குறளை இயற்றியவர் யார்? நேரு. மொத்தம் எத்தனை திருக்குறள் உள்ளன? 10,000 திருக்குறள் உள்ளன.
ஏய் கண்ணாடி, காலையிலேயே உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சாடி? என்னடி பண்ணிட்டு இருக்கிற? போய் சாப்பாடு செய்யணும், அதை விட்டுட்டு என்னமோ பெனாத்தின்னு இருக்க.
ஹலோ அத்தே, நான் படிச்சுன்னு இருக்கேன், கண்ணு தெரியல உங்களுக்கு? நீங்களே போய் சமைங்க, சும்மா என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
என்னாச்சு இவளுக்கு? லூசு மாதிரி பேசின்னு இருக்கா, படிக்க போறேன்றா, ஒன்றும் புரியலையே.
அடியே, என்னடி பண்ணிட்டு இருக்க?
ஆண்டி, நான் படிச்சுட்டு இருக்கேன் ஆண்டி. tnpsc எக்ஸாமுக்கு படிக்க போகிறேன் இனிமே.
ஆமாம், நீ இனிமே படித்து எக்ஸாம் எழுதி கிழிச்சிருவ. போய் வேலையை பாரு போ.
ஆண்டி, உங்களுக்கு ஏதாச்சும் அறிவு இருக்கா ஆண்டி? படிக்கிறவங்கள போய் இப்படி பேசுகிறீங்க. கொஞ்சமாச்சும் மோட்டிவேட் பண்ணுங்க, இல்லாட்டி சும்மா இருங்க.
மோட்டினா அது பேர் என்னடி? சாப்பிட்றதாடி அது?
ஆண்டி, உங்களுக்கு கொஞ்சம் கூட ஜென்ரல் நாலேஜே கிடையாது ஆண்டி. மோட்டி கிடையாது, மோட்டிவேஷ்னல் அப்படின்னா படிக்கிறவங்கள உற்சாகப்படுத்தணும், புரியுதுங்களா?
ஏண்டி உனக்கு புத்தி இப்படி போகுது? நீ படிக்க போறியாடி? ஏற்கனவே ஏமாத்தின்னு ஊரை சுற்றிட்டு வருவ, இப்போ படிக்கிறேன்னு சொல்லிட்டு புக்கை தூக்கி வச்சின்னு ஏமாத்துற. இன்னும் என்னென்ன பண்ண போறியோ போ.
காலங்காத்தால இந்த ஆண்டி வேற வந்து நம்மளை டென்ஷன் ஏத்துதே, படிக்க விட மாட்டேங்குதே.
இது படித்து என்னடி ஆக போற?
ஆண்டி, இதை படித்தா நம்ம கலெக்டர் ஆகலாம், விஏஓ ஆகலாம், என்ன வேணாலும் ஆகலாம் ஆண்டி. நீங்களும் படிக்கிறீங்களா சொல்லுங்கள், உங்களுக்கும் அப்ளிகேஷன் போடுறேன், நீங்களும் படிங்க.
என்னமோ பண்ணுடியம்மா, ஆளை விடு. போய் காப்பி போட்டு எத்துன்னு வா முதல்ல.
ஆண்டி, உங்களுக்கு அறிவு இருக்கா ஆண்டி? நான் தான் படிக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறேன்ல. எங்கள் அத்தை சும்மா தான் உக்காந்துன்னு இருக்கு. அது போய் காப்பி போட்டு எத்துன்னு வர சொல்லுங்க. நான் படிக்கணும், போங்க.
ஆமாம், இவ அப்படியே படித்து நாளைக்கே கலெக்டர் ஆகிட போறா. ஒரு காப்பியை கேட்டால் என்ன பேச்சு பேசுகிறா பாரு.
அத்தை இருங்க அத்தை, நான் போட்டு எடுத்துன்னு வரேன் உங்களுக்கு.
போ போ, போய் சீக்கிரம் போட்டு எத்துன்னு வா.
ஆண்டி, நான் மட்டும் கலெக்டர் ஆயிட்டேன்னா பாருங்க உங்களை என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு. என்னை எப்படியெல்லாம் கிண்டல் பண்ணுறீங்க. இருங்க, உங்களுக்கு அப்புறம் இருக்கு. நான் கலெக்டர் ஆன அப்புறம் பார்த்துக்கிறேன் உங்களை.
கலெக்டர் ஆவது இருக்கட்டும், பொதுல பேனாவை நேராக புடிடி.
எங்களுக்கு தெரியும் ஆண்டி, உங்கள் வேலையை நீங்கள் பாருங்க.
நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லுடி. திருக்குறளை இயற்றியவர் யார் சொல்லுடி.
இது தெரியாதா? திருக்குறளை இயற்றியவர் நேரு.
அடியே, நீ கண்டிப்பாக கலெக்டர் ஆயிடுவடி, சீக்கிரமாக கலெக்டர் ஆயிடுவ. எனக்கு காப்பியும் வேணாம் ஒன்றும் வேணாம், நான் போயிட்டு வரேன், ஆளை விடு. நீ நல்லா படிடி. கடவுளே, இவ்வளோ மாதிரி யாருமே பதில் சொல்ல முடியாது. திருக்குறளை இயற்றியவர் நேருவான். கடவுளே, இனிமே இந்த பக்கமே வரக்கூடாது.
ஆண்டி, நான் சொன்ன பதில்ல அசந்து போயிட்டாங்க. இனிமே பாருங்க ஆண்டி, நான் கலெக்டர் ஆகி தான் வருவேன்.